என்ன முதலாளி இதுக்கு போய் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க? 2 ரவுண்டு போடுங்க, எல்லாம் சரியா போயிடும். அது இப்ப எப்படி இருக்கு முதலாளி? சரக்கு உள்ள போயிடுச்சுன்னா பயம், குழப்பம், வேதனை எல்லாம் பஞ்சா பறந்து போயிடும்.
அது இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறமா எனக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் தவமிருந்து பெத்த பையன். அந்த பையன் மேல பொய் சத்தியம் பண்ணி குழந்தைய வேற போட்டு தாண்டிட்டேன். கோயில்ல வைக்க போன உருவமா வேற உடஞ்சு போச்சு. அதான் என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அட நீங்க வேற முதலாளி, இன்னொரு பெக்க போடுங்க சொல்றேன். ஏன் முதலாளி ஒரு பொம்மை கை தவறி விழுந்ததுக்கு இவ்வளவு பயந்துகிட்டு இருக்கீங்க? நான்லாம் பொய் சத்தியம் பண்ணியே முன்னுக்கு வந்தவன். இந்த பயப்படுறது, கவலைப்படுறது இதையெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில எப்படி முன்னேறணுங்கிறத மட்டும் யோசிங்க. மனசு சோர்ந்து போயிடுச்சுன்னா வேலையும் நடக்காது, அப்புறம் பணமும் சம்பாதிக்க முடியாது. முதலாளி, இந்த ரவுண்டோட நடந்ததையெல்லாம் மறந்துருங்க. முழுசா 1 கோடி ரூபாய் உங்களுக்கு வாங்கி தரேன். பாதிய மில்லுல போடுங்க, மீதிய பாக்கெட்ல போடுங்க. சம்பாதிங்க முதலாளி. ஏதோ கொஞ்சத்தை மாப்பிள்ளைக்கு அப்படி இப்படின்னு கொடுத்துட்டு மீதியை சேர்த்து வச்சு வீடு வாசல்னு வாங்கி போட்டு செட்டில் ஆயிடுங்க முதலாளி. அது புரியாம அதிர்ஷ்ட லட்சுமி உங்க மடியில வந்து விழுந்து கிடக்கு. அதை பார்க்காம கண்டதை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. போடுங்க முதலாளி, இன்னொரு பக்கம் போடுங்க. இந்தாங்க.
போதும், தண்ணி வேண்டாம், தண்ணி வேணாம்.
இருங்க முதலாளி, சிப்ஸ் எடுத்துங்க.
அம்மா, தாயே, மகமாயி, நடக்கிறதெல்லாம் நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்க. இப்பெல்லாம் சில பேருக்கு தெய்வமும் தெய்வத்துக்கு செய்கிற சடங்கு சம்பிரதாயங்களும் விளையாட்டா போச்சு. மனசாட்சிக்கும் மனசாட்சியை கட்டி ஆளக்கூடிய கடவுளுக்கும் பயமில்லாம போச்சு. ரைஸ் மில்லு தன் கையை விட்டு போகக்கூடாதுங்கிற பேராசையில மாப்பிள்ளை பொய் சத்தியம் பண்ணி குழந்தைய போட்டு தாண்டிட்டாரு. செய்கிற பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்காம யாரும் தப்பிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அம்மா, தயவு செஞ்சு என் பேர குழந்தைய ஒன்றும் பண்ணிடாத தாயி. அந்த பிஞ்சு குழந்தை ஏதும் அறியாது. தயவு செஞ்சு என் மாப்பிள்ளைய மன்னிச்சு தாய் உள்ளத்தோட நீ தான் அந்த குழந்தைய காப்பாற்றணும்மா.
கொடுங்க. அம்பாலோட பாதத்துல வச்சு கொடுக்குறேன். ஓம் தேவியை நமஹ, ஓம் துர்காயே நமஹ, ஓம் நாராயண வரப்பிரியாயே நமஹ, ஓம் மங்கல்யாயே நமஹ, ஓம் குலவர்தின்யே நமஹ, ஓம் ஆகாசகாமின்யை நமஹ, ஓம் திவ்யாம்பரதராயே நமஹ, ஓம் சிவாயே நமஹ, ஓம் பாபதாரண்யே நமஹ, ஓம் வரதாயே நமஹ, ஓம் கிருஷ்ணாயே நமஹ, ஓம் குமாரியே நமஹ, ஓம் பிரம்மச்சாரிண்யே நமஹ, ஓம் சதுர்புஜாயே நமஹ, ஓம் கிருஷ்ணாயை நமஹ, ஓம் பாத்திரதாரண்யே நமஹ. ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாபலி சமாப்தம். கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரேம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. சதமானம் பவதி சதாயுத் புருஷத் சதேந்திரிய ஆயுட்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தீர்காயுஷ்மான் பவ. சர்வாபீஷ்ட சித்திரஸ்து, சகலைஸ்வர்ய பிராப்திரஸ்து, மனோரஞ்சிதா பல சித்திரஸ்து. ஓம் தேவியை நமஹ, ஓம் துர்காயை நமஹ, ஓம் நாராயண வரப்பிரியாயே நம. ஓம் மங்கல்யாயே நம. ஓம் குலவர்தின்யே நம. ஓம் ஆகாசகாமின்யே நம. ஓம் திவ்யாம்பரதராயே நம. ஓம் சிவாயே நம. ஓம் பாபதாரண்யே நம. ஓம் வரதாயே நம. ஓம் கிருஷ்ணாயே நம. ஓம் குமாரியே நம. ஓம் பிரம்மச்சாரண்யே நம. ஓம் சதுர்புஜாயே நம.
காயத்ரி, கதவு சாத்தி இருக்கு, உள்ள அமைதியா வேற இருக்கு. மாமா எதுக்கு வர சொன்னாரு?
ஐயோ, நம்ம வீட்டு வாசல்ல ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் 100 தடவை புலம்பி தீத்துட்டீங்க.
இல்ல, எதுக்கு வர சொன்னாருன்னு ஒரே குழப்பமா இருக்கு. அதான் நான்.
வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்ல, உள்ள போனோம்னா என்ன விஷயம், எதுக்காக வர சொன்னாங்கன்னு தெரிஞ்சிட்டோம்.
ம்
அக்கா வாங்க வாங்க வாங்க. அப்பா, கல்யாண மாப்பிள்ளையும் பொண்ணு வந்துட்டாங்க. ராஜி, அங்க கிச்சன் என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் சுதா, அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடாதுன்னு சொல்லிருக்கல, நீ மாறவே மாட்டியா?
வரேன் வரேன்.
மாமா என்ன காப்பாத்துங்க. அக்கா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
ஆ
வாங்க மாப்பிள்ள.
அப்பா, நீங்க காரணத்தை சொல்லாம உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. இவர் வர வழியெல்லாம் என் உயிரை எடுத்துட்டாரு. ஏங்க உங்க மாமனார்கிட்டே கேட்டுக்கங்க.
சரி சரி, முதல்ல உட்காருங்க.
இல்ல, நீங்க என்ன விஷயம் முதல்ல சொல்லுங்க மாமா.
என்ன மாப்பிள்ள, நாளைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
நாளைக்கு என்ன நாள்?
ஆஹா, காயத்ரி அக்கா, மாமா என்ன சரியான டியூப்லைட்டா இருக்காரு.
ஏய் வாய் அடக்கு, அவரே யோசிச்சு சொல்லுவாரு.
காயத்ரி, மாப்பிள்ளைக்கு தான் ஞாபகம் இல்ல, நீயாவது விஷயத்த சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவரா கண்டுபிடிப்பாருன்னு பார்த்தேன்.
ஐயோ, இப்படி ஆளுக்காளு ஏன் இப்படி ஒண்ணுமே சொல்லாம பேசிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்களேன்.
மாமா, நீங்க பழம்னு தெரியும், ஆனா இப்படி ஒரு ஞான பழம்னு நான் நினைக்கவே இல்லை மாமா. வாழ்க்கையில மறக்க கூடாத நாள மறந்துட்டீங்களே.
சரிம்மா தாயே, நான் ஒத்துக்கிறேன். இப்ப என்ன விஷயம் நீயே உன் வாயால சொல்லு.
எங்க அக்கா காயத்ரியை நீங்க கைத்தளம் பற்றிய நாள்.
ஆமா மாப்பிள்ள, நாளைக்கு உங்க கல்யாண நாள், முதல் வருஷம்.
ஆமா மாமா, எனக்கு மறந்தே போச்சு.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? ஏதோ புள்ள குட்டியை பெத்து குடும்பஸ்தானம் ஆன பிறகு மறந்தா பரவாயில்ல, இன்னும் மொத வருஷமே முடியலையே மாமா.
அது தப்புதாம்மா, இல்ல ஏகப்பட்ட பிரச்சனை குழப்பங்க, அதான் சுத்தமா மறந்தே போயிட்டேன். காயத்ரி, தயவுசெய்து தப்பா நினைக்காத.
நிச்சயமா நினைக்க மாட்டேங்க. உங்க மனசு இருக்கிற நிலைமை எனக்கு தெரியாதா?
தப்பு இல்லை மாப்பிள்ள, நாளைக்கு உங்களுக்கு முதல் கல்யாண நாள். அதனால விருந்தெல்லாம் கிராண்டா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நாமெல்லாம் கடைக்கு போய் எல்லாருக்கும் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா மாப்பிள்ள, அதுக்குதான் போன் பண்ணி உடனே வர சொன்னோம். வாங்க போயிட்டு வந்துடலாம்.
ஐயோ எதுக்கு மாமா இதெல்லாம்? சும்மா ஒரு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணா பத்தாதா?
<laughs> என்ன மாப்பிள்ள நீங்க கோயிலுக்கு போறது அர்ச்சனை பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா சீரும் சிறப்புமா உங்க கல்யாண நாளை கொண்டாடி தான் ஆகணும்.
ஆமா, வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. புது ட்ரெஸ் செலக்ட் பண்ற கமிட்டியில நான் தான் தலைவி. அதுவும் இல்லாம என் தலைமையில தான் உங்க கல்யாண நாள் கொண்டாட்டமே களை கட்ட போகுது.
ஆமா மாப்பிள்ள, எல்லாரும் சேர்ந்து அழகா பிளான் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க இந்த சந்தோஷத்தை வேண்டான்னு தட்டி கழிக்காதீங்க.
ஐயோ அதுக்கு இல்ல அத்தை, அப்பா தவறி ஒன்றும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இந்த விருந்து கொண்டாட்டம் இதெல்லாம் தேவையான்னு யோசிக்கிறேன்.
அத நாங்களும் யோசிச்சோம் மாப்பிள்ள. அண்ணாமலை ஐயா உயிரோட இருந்தபோது நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இல்லை. இப்போ ஒத்துமையா சந்தோஷமா இருக்கீங்க. ஆனா இதை பாக்குறதுக்கு அண்ணாமலை ஐயா உயிரோட இல்லை. அதனால உங்க கல்யாண நாளை சிறப்பா கொண்டாடினா அவருடைய ஆத்மா நிச்சயமா உங்களை வாழ்த்து மாப்பிள்ள. அதுக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, நீங்களும் காயத்ரியும் பிரிஞ்சிருந்தப்போ ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாம நாங்க தவிச்சிருக்கோம். எங்க பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு பயந்துகிட்டு இருந்தோம். இப்ப நீங்க சேர்ந்துட்டீங்க. உங்க கல்யாண நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுல எங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். நீங்க இதுக்கு சம்மதிக்கணும்.
சரி அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். ஆனா அம்மா கிட்டே ஒரு வார்த்தை கேட்கணும்.
தாராளமா.
என்னக்கா மாமா சரின்னு அம்மா பிள்ளையா இருக்காரு. சரி மாமா, நல்லா கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணும், என்ன கலர்ல வேணும், எல்லாம் நல்லா கேட்டு வாங்க.
ஏய் முன்னாடி.
என்ன?
கௌரி, தேவி,
என்னண்ண மாமனார் வீட்டுக்கு போயிட்டு நிறைய பேக்கோட வந்திருக்கிற? அண்ணி அவங்க வீட்டுல உள்ள எல்லாம் சுருட்டிட்டு வந்துட்டாங்களா?
இருக்கலாம்.
அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் வேண்டாம்ல?
என்ன வேண்டாம்?
இவங்களுக்கு வேண்டாங்க.
சரி சரி, நீ சொல்லிட்டல, கொடுக்காத.
என்ன?
என்னது?
எல்லாருக்கும் புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம்.
ஐயோ,
வேண்டான்னா
ஐயோ,
புது ட்ரெஸ்ஸா? என்ன நீ தெரியாம வாய் விட்டோமே, வேணா வாபஸ் வாங்கிக்கிறோம், கொடுத்துருங்க நீ.
இந்த கௌரி, இது உனக்கு. தேவி, இது உனக்கு.
Thanks,
ஐ, மெரூன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். உங்களுக்கு எப்படி அண்ணி தெரியும்?
எனக்கு தெரியாம இருக்கலாம், உங்க அண்ணனுக்கு தெரியாம இருக்குமா?
தேங்க்ஸ்ண்ணா.
ம், உனக்கு பிடிச்சிருக்கா தேவி?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
ம், அம்மா எங்க?
இதோ வந்துட்டு இருக்காங்க.
அத்தை, இந்த புடவை உங்களுக்கு.
நல்லா இருக்கு.
எதுக்கு இவ்வளவு புது துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? ஏண்டா கிருஷ்ணா, இப்ப நாம படுற கஷ்டத்துல இதெல்லாம் தேவையா?
இல்லம்மா, அது
என்னடா இழுக்கிற? ஏதாவது விசேஷமா இருந்தாலும் பரவாயில்ல.
அத்தை, நல்ல நாளுக்காகத்தான் எடுத்தோம். அப்பாவும் அம்மாவும் என்னையும் இவரையும் கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க.
என்ன விசேஷம்?
அது ஒன்றும் இல்லைம்மா. நாளையோட எனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது. அப்பா இல்லை, குடும்ப சூழ்நிலையும் சரியில்லை, இப்போ இதெல்லாம் வேண்டாம் தானே மாமா கிட்ட சொன்னேன். ஆனால் அவர் தான் இல்லை, இது முதல் கல்யாண நாள் கண்டிப்பாக கொண்டாடி ஆகணும்னு சொல்லி இதெல்லாம். அம்மா அம்மா உங்களுக்கு பிடிக்கலாம் சொல்லுங்கம்மா, வேணா இதெல்லாம் நான் திருப்பி.
என்னடா பேசுற? ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் முதல் கல்யாண நாள் சந்தோஷமா இருக்கணும். அவ வீட்டு பெரியவங்க ஆசைப்பட்டதுல தப்பு இல்லடா.
அத்தை, ஏன் கண் கலங்குறீங்க?
ஒரே புள்ள, இவனோட கல்யாண நாளை கூட ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு ஆண்டவன் என்ன கவலையில தள்ளிட்டானே. உங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்க, சந்தோஷமா வாழ்த்த அவர் இல்லாம போயிட்டாரு.